விஜயை பார்த்துட்டு காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அந்த டைம்ல காவேரி வந்து மனசுக்குள்ளேயே இப்போ வேற அம்மா வந்து நம்மளையே கேட்பாங்களே, இன்டர்வியூ என்னாச்சுன்னு, நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே. விஜய் வந்து வீட்டுக்கு போனதும் தாத்தா கிட்ட போய் பயங்கர சந்தோஷத்துல, தாத்தா நான் வந்து காவேரியை பார்த்தேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இப்பதான் தாத்தா நம்பிக்கையே வந்திருக்கு, காவேரி வந்து என்னோட வந்துருவான்னு சொல்லிட்டு. எங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேத்துக்குமே வந்து பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணோம். இருந்தாலும் காவேரி மனசுக்குள்ள இடம் பிடிச்சி காவேரியே வந்து உங்களை லவ் பண்றேன்னு சொல்ல வைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் காவேரியை வந்து கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க தாத்தா அப்படின்னு சொன்ன உடனே தாத்தா வந்துட்டு, இதுதான் விஜய் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், இந்த அளவுக்கு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் முக்கியம். ஆமாம் தாத்தா, இதுக்கு மேல நாங்க எப்படி லவ் பண்றோன்னு மட்டும் பாருங்க, இன்ன வரைக்கும் எங்களை மாதிரி யாருமே லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்க லவ் பண்றோமா இல்லையான்னு மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. காவேரி வந்து வீட்டுக்கு போனதும் காவேரி நினைச்ச மாதிரியே எல்லாருமே கேக்குறாங்க. காவேரி இருந்துகிட்டு, ஆமாமா நான் நல்லா தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், கால் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. காவேரியும் கங்காவும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது காவேரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நீங்க ஜாப்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்களா, நீங்க உடனே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு வந்து ஒரு டவுட் வந்துருது. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே ஒருவேளை விஜய் தான் வந்து யாராவது ஒருத்தவங்கள அரேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு கால் பண்ண வச்சிருப்பாங்களோ, அவங்க கம்பெனிக்கே நம்மளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துருது. விஜய் நினைச்ச மாதிரி காவேரி வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்றாங்களா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.